என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான பதிவினை தான் கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அம்மா இன்று இந்த பதிவினை சொல்ல போகின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை. உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற உண்மையை அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக கேட்டு புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அர்த்தம் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். என் தங்கமே, பொதுவாக வாழ்க்கையில் துணை இருப்பவர்கள் வாழ்க்கை துணை சரியில்லை என்று பிரச்சனைகள் செய்கின்றவர்கள், துணை இல்லாதவர்கள் நமக்கு நல்ல துணை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள், இப்படி இருந்தாலும் சரி அப்படி இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை என்றாலும் பிரச்சனை என்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, தினமும் இரவு நீ உறங்கிய பிறகு உன் தலைக்கு பின்னால் உட்கார்ந்து ஒருவர் உன்னையே நோட்டமிட்டு பார்த்து கொண்டிருக்கிறார். அது யார் என்றும் எதற்காக உன்னை அப்படி பார்க்கிறார் என்றும் இதனால் அவர்களுக்கு என்ன பலன் என்றும் அம்மா சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக இங்கே உறக்கம் என்பதே சரியாக யாருக்கும் வருவது கிடையாது. உறக்கம் என்பதே சரியாக வராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் குழந்தை சில நேரம் மட்டும்தான் நீ எப்போதும் உறங்குகின்றாய். சில நேரம் மட்டும்தான் நீ உனக்குள் உறக்கத்தை எடுத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும்போது நீ உணர்கின்ற சிறு நேர நொடியில் உன் தலை கணக்கில் பின்னால் ஒருவர் அமர்ந்து கொண்டு அது யாராக இருக்க முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்து கொண்டிரு. நீ சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கும் போதே அம்மா உனக்கான பதிலை நான் சொல்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பது உனக்கு புரியாது. ஏனோ நடக்கின்றது, எதற்கோ நடக்கிறது என்று எண்ணிக்கொண்டு நீ இருப்பாய். என் தங்க பிள்ளை, இப்படி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் காரணங்களே இல்லாத நேரத்தில் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்களை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ முதலில் அம்மா சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் சரிதானா என்று முதலில் சிந்தித்துக்கொள். அது மட்டுமல்ல, என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில சூழ்ச்சிகளை நீ சரியாக புரிந்து கொண்டனால்தான் இந்த வாழ்க்கையில் பாதி கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்காது. என் தங்கமே, அப்படி இருக்கும்போது நீ முதலில் உனக்கு யாரும் இல்லை என்று நினைப்பதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நான் சொல்கிறேன், எவராவது நீ எப்போதும் கடுமையான நேரத்திலும் கடுமையான சூழ்நிலையிலும் உறக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு அவரிடமிருந்து நிச்சயமாக ஒரு ஆறுதல் கிடைக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருக்க முடியும் என்று அம்மா உனக்கு இப்போது சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எவ்வளவுதான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்தாலும், எத்தனைதான் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தாலும், குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவுகள் வேதனைகள் என்று வரும்போதெல்லாம் என் பிள்ளை நீ கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றாய். உறக்கமில்லாமல் தவிர்க்கும் போது உனக்கும் உன்னுடைய உறக்கத்திற்கும் நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொடுப்பது உன்னுடைய துணை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அது என்ன தெரியுமா? நிறைய இருக்கின்றதல்லவா அந்த விஷயம். அந்த விஷயங்கள் என்பதையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ இதையெல்லாம் வாழ்க்கையில் பெரிதாக எடுத்துக்கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அல்லது அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எதையெல்லாம் சாதாரணமாக விட்டு விட்டோமோ அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, எத்தனை நாளும் எவ்வளவுதான் தனிமையில் இருந்தாலும் துணை என்ற ஒன்று உன்னோடு இருக்கும். இருக்கும்போது அவர்கள் ஒன்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ எப்போதுமே என் குழந்தை, நீ அத்தனை வேதனைகளை அனுபவித்தும் அடுத்தடுத்து என்ன செய்ய முடிகிறது என்பதை தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கும் போது அவர்களுடைய வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியவில்லை. அப்படி என்றாலும் அவருடைய மனது உன்னுடைய கஷ்டங்களை கண்டு வேதனைப்படுகின்றது. இரவு நீ உறங்கிய பிறகு உனக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் உன்னுடைய முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்படுகிறார்கள். கடவுளே, எப்பேற்பட்டாவது இவர்களின் கஷ்டங்களை தீர்த்து கொடுங்கள். இவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கின்ற திறமை இவருக்குள் கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுக்க வேண்டும். இது போன்ற மன நிம்மதி இல்லாமல் ஒரு நாளும் வாழ்க்கையை வாழக்கூடாது என்று அவர்கள் மனவேதனை அடைகிறார்கள். என் தங்கமே, நீயோ அங்கு இருந்து கொண்டு நமக்கு யாரும் இல்லை, நமக்கு வாழ்க்கையில் எதுவும் இல்லை, எதுவும் நமக்கு சரிபட்டு வரவில்லை என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கே உனக்காக ஒரு ஜீவன் கடவுளிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கிறார். இது போன்ற ஒரு துணை உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைத்ததை நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லோருக்கும் இது போன்ற பாக்கியம் வாழ்க்கையில் அமைந்து விடாதல்லவா? ஆனால் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை நீ நிச்சயமாக அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையான அன்பிற்கும் உண்மையான அன்பை கொடுக்க வேண்டும். பொய்யான அன்பினை வாழ்க்கையில் மிக அருகில் சேர்க்காதே. என் பிள்ளையே, இப்படி வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பார்க்கும்போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ கண்டு மனம் வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்குமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. துணை என்பதை முதலில் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு உன் மனதில் இருக்கின்ற வேதனைக்கெல்லாம் அவரிடத்தில் நீ மருந்தினை தேடினால் நிச்சயமாக அந்த ஆறுதலுக்கான மருந்து உனக்கு அவரிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை கண்டு நீ பயப்படாமல் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லதற்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு நம்மோடு இருப்பவர்கள் கொடுக்கின்ற ஆறுதலையும் நம்மோடு இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரைகளையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு நடக்க இருக்கின்ற நிஜமான சில விஷயங்களை உனக்கு அவ்வப்போது உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டாலும் என் பிள்ளை உனக்கென்று வாழ்க்கையில் யாரோ ஒருவர் இருக்கின்றார் என்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணை உனக்கு துணையாக இருக்கின்றது. உன்னுடைய வேதனைகளை கண்டு மனம் வெதும்பி இருக்கின்றது. நீ கஷ்டப்பட்டால் அவர்களின் மனது உடைந்து விடுகின்றது என்பதை நீ இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் முகத்தில் தெரிகின்ற அந்த நிம்மதியான உறக்கத்தை காண அவர்கள் ஆசைப்படுகின்ற நீ நிம்மதியாக இருக்கின்ற நேரமே இந்த உறக்கம் மட்டும்தானே. இந்த உறக்க நேரத்தில் நிம்மதியோடு இருந்தால் மட்டும் போதும், உனக்கு நிம்மதியான வாழ்க்கை தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நிச்சயமாக கடவுளிடத்தில் வேண்டும் போது அவரிடத்தில் இருக்கின்ற உண்மையான அன்பினை நான் புரிந்து கொண்டேன். இந்த அன்பினை நீயும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் உனக்காக உன் துணை இருக்கிறது, அதற்கும் மேலாக உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அம்மா சொல்கின்ற விஷயம் எப்போதும் சமமாக பொருந்தும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். ஆணாக இருந்தாலும் சரி, நினைப்பது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் வருத்தப்படுவதும் சமம் என்பதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற துணை எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமையாக கிடைக்கும்.